Hi friends and students, welcome to my YouTube channel. இந்த வீடியோவில் மிகவும் பயனுள்ள தகவலை ஒன்று பார்க்கலாம். அதாவது நீங்கள் நியூஸில் கேட்டிருக்கலாம், இல்லை பேப்பரில் படிச்சிருக்கலாம். இந்த ஆண்டு அண்ணா யூனிவர்சிட்டியில் இரநூறுக்கு நூற்றி தொண்ணூற்றி எட்டு வரையும் கட் ஆஃபில் இந்த டிபார்ட்மெண்ட் ஃபில் ஆச்சு. மெக்கானிக்கல் டிபார்ட்மெண்ட்டு இந்த கட் ஆஃப் வரைக்கும் இருந்துச்சு. எம்பிசி கம்யூனிட்டிக்கு இவ்வளோ வந்துச்சு, ஓசி அந்த கேட்டகரிக்கு இவ்வளோ கம் கட் ஆஃப் மார்க் வந்துச்சுன்னு சொல்லிட்டு நீங்கள் பார்த்துருப்பீங்க, கேட்டிருப்பீங்க. ஸோ இது எதுக்கு யூஸ்ஃபுல் ஆகும்னா, அதாவது போன ஆண்டு எந்த கட் ஆஃப் மார்க் வந்துச்சு, இந்த ஆண்டு எந்த கட் ஆஃப் மார்க் ரேஞ்சஸில் வரும்னு சொல்லிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்காக முன்னாடி இயர்ஸ் கட் ஆஃப் மார்க்கை கால்குலேட் பண்ணுறது இல்லை சாரி செக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா மிகவும் ஒரு பயனுள்ள ரொட்டீனாக இருக்குது. ஓகேங்களா? அந்த வகையில் இன்றைக்கி நான் எப்படி போன வருஷம் கட் ஆஃப் மார்க் எந்த அளவில் இருந்துச்சின்னு சொல்லிட்டு with respect to the different department, அதுக்கப்புறமா corresponding cut off mark for the each and every communities, அதை வந்து நான் டீட்டெயிலாக இங்கே சொல்லலான்னு பார்க்குறேன். மேலும் இன்ஜினியரிங் சம்மந்தமான அட்மிஷன் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா வேறு ஏதாவது ஹையர் ஸ்டடீஸ் ரிலேட்டடான கைடன்ஸ் உங்களுக்கு தேவைனாக்கா இங்கே குறிப்பிட்டுள்ள நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஆர் மெசேஜ் பண்ணுங்கள் வாட்ஸ்அப்பில். என்னோடய நம்பர் பார்த்தீங்கன்னா இங்கே மென்ஷன் பண்ணியிருக்கேன். ஓகேங்களா? வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ previous year cut off mark வந்து பார்த்தீங்கன்னா நிறையா காலேஜஸ் இருக்குது, அது நிறையா டிபார்ட்மெண்ட்ஸ் இருக்குது. நான் பர்டிகுலராக ஒரு ரெண்டு அல்லது மூணு காலேஜஸ்க்கு எக்ஸ்பிளைன் பண்ணவே நீங்கள் அந்த ப்ரொசீஜரை ஃபாலோ பண்ணவே நீங்களும் உங்களுக்கு தேவையான காலேஜஸ்க்கான கட் ஆஃப் மார்க்கை பார்த்துக்கலாம். அந்த டிபார்ட்மெண்ட்டில் லாஸ்ட் இயர் எந்த கட் ஆஃப் மார்க்கு வந்து இப்போ கம்ப்ளீட் ஆகிருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அதை வச்சு நீங்கள் ஈஸியாக ப்ரெடிக்ட் பண்ணலாம், உங்களுக்கு இந்த வருஷத்தில் அந்த காலேஜஸில் சீட் கிடைக்குமா கிடைக்காதா, போன வருஷத்தோட இந்த வருஷம் கட் ஆஃப் மார்க் கொஞ்சம் கம்மியாக வரும்னு சொல்லிட்டு அனைத்து கல்வி வல்லுநர்களும் சொல்கிறாங்க. என்னென்னு பார்த்தீங்கன்னா ஓவராலாக சென்டம் எடுத்த number of students in physics வந்து பார்த்தீங்கன்னா கம்மி, அதனால சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நம்ம எப்போவுமே கூகுள் ஓப்பன் பண்ணணும். ஓகேங்களா? அதில் cut off cut off dot T N E A online dot org O R G அந்த ஒரு வெப்சைட் இருக்குது. அந்த வெப்சைட்டுக்குள்ளார நம்ம போய்ட்டு கிளிக் பண்ணாவே இங்கே டீட்டெயில்ஸ் கொடுத்துருப்பாங்க. இதை வந்து பார்த்திங்கன்னா நம்ம கரெக்டாக படித்து பார்த்துக்கணும். ஓகேங்களா? என்ன கொடுத்துருக்காங்கன்னு சொல்லிட்டு இது யார் வெளியிட்றாங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா டைரக்டரேட் ஆஃப் டெக்னிக்கல் எஜுகேஷன் அவங்க தான் வந்து வெளியிட்டிருக்காங்க. இங்கே தெளிவாக போட்டிருக்காங்க பாருங்கள், previous year cut off and ranks. நம்ம இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா கட் ஆஃப் மட்டும் பார்க்கலாம், இன்னொரு வீடியோவில் ரேங்க் சம்மந்தமாக விஷயங்களை பார்க்கலாம். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், தெளிவாக போட்டிருக்காங்க. Rank shown is the maximum rank that has been given the specified branch in a specified college for a specified company, sorry community.
அதாவது காட்டப்படும் தரவரிசை என்பது ஒரு குறிப்பிட்ட சமுதாய சமூகத்திற்கு ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில் குறிப்பிடப்பட்ட பாடப்பிரிவில் குறிப்பிட்ட சமூகத்தை சார்ந்த மாணவர் பெற்ற அதிகபட்ச தரவரிசை ஆகும். அதாவது ரேங்க் வந்து பார்த்தீங்கன்னா ஹையஸ்ட்டாக கன்சிடர் பண்ணியிருக்காங்க. கட் ஆஃப் மார்க் வந்து பார்த்தீங்கன்னா மினிமம் கன்சிடர் பண்ணிப்பாங்க. அதான் வந்து ஒரு logic. Cut off mark cut off shown is the minimum cut off marks that has been given the specified branch in a specified college for a specified community. காட்டப்படும் கட் ஆஃப் மதிப்பெண்கள் என்பது ஒரு குறிப்பிட்ட கல்லூரியில் குறிப்பிட்ட பாடப்பிரிவில் குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த மாணவர் பெற்ற குறைந்தபட்ச கட் ஆஃப் மதிப்பெண்கள் ஆகும். ஓகேங்களா? இதுதான் டீட்டெயில்ஸு. சரி வாங்க வீடியோவில் போகலாம். இப்படி போனோடனே இந்த ஃபஸ்ட்டு இது மாதிரி பேஜஸ் ஓப்பன் ஆகும். ஓகேங்களா? இங்கே மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா நிறைய இன்ஃபர்மேஷன்ஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு அதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். ஃபஸ்ட்டு செலக்ட் இயர், உங்களுக்கு எந்த ஆண்டோட கட் ஆஃப் மார்க் வேணும். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து கொடுத்துருக்காங்க. நம்ம ரீசெண்டாக ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுக்கான அந்த ஸ்டேட்டஸை மட்டும் இப்போ செக் பண்ணலாம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு கேட்டகரி இருக்குது. ஆல்ரெடி மென்ஷன் பண்ணியிருக்காங்க, rank and cut off category. நான் ரேங்கை பற்றி அடுத்த வீடியோவில் போகிறேன். இப்போ வந்து கட் ஆஃப் இருக்குது, அதனால் வந்து அப்படியே வச்சுக்கலாம். ஓகே, கெட் டீட்டெயில்ஸ் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல் நேம் காலேஜ் நேம் தெரிஞ்சால் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இங்கே டைப் பண்ணலாம். எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா நான் அண்ணா யூனிவர்சிட்டின்னு டைப் பண்ணுறேன். சாரி, அண்ணா யூனிவர்சிட்டி வந்து பார்த்தீங்கன்னா நிறையா பிரான்ச்சஸ் இருக்குது. ஓகேங்களா? அப்படி உங்களுக்கு தெரில, ஃபுல் டீட்டெயிலும் தெரில அப்படின்னா நீங்கள் வந்து அங்கே யூஸ் பண்ண வேண்டிய அவசியமே கிடையாது. இங்கேயுமே வந்து பார்த்தீங்கன்னாக்கா டிஃப்ரெண்ட் மெத்தட்லையுமே நம்ம வந்து கட் ஆஃப் மார்க்கை நம்ம செக் பண்ணலாம். சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா பர்டிகுலர் டிபார்ட்மெண்ட் மட்டும் வேணும் அப்படின்னு சொல்லி நீங்கள் செக் பண்ணலாம். அப்படின்னா அந்த பர்டிகுலர் டிஸ்ட்ரிக்டில் இருக்கிற காலேஜஸ் வந்து நம்ம செலக்ட் பண்ணியுமே செக் பண்ணலாம். அப்படி இல்லை காலேஜ் கோட் பேஸ் பண்ணியுமே நம்ம செக் பண்ணலாம். ஓகேங்களா? அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா செலக்ட் காலேஜ் நேம் இயர், உங்களுக்கு அங்கே college name full type details தெரியலாம், நம்ம இங்கே வந்து இங்கே காலேஜ் நேமை செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? நிறைய மெத்தட் இருக்குது. நான் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காலேஜ் கோடு செலக்ட் பண்ணி ஒரு ரெண்டு காலேஜ் ஷோ பண்ணுறேன். அதுக்கப்புறம் காலேஜ் நேம் செலக்ட் பண்ணி ரெண்டு காலேஜ் ஷோ பண்ணுறேன். டிஸ்ட்ரிக்ட் செலக்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். ஓகேங்களா? ஃபஸ்ட்டு நான் வந்து காலேஜ் கோடு ஒன்று போடுறேன். இந்த காலேஜ் கோடு ஒன்று போட்ட உடனே அந்த கரஸ்பாண்டிங் காலேஜ் நேம் வந்து கரெக்டாக வந்திருக்கான்னு நீங்கள் செக் பண்ணி பாருங்கள். இது வந்து இன்ஃபர்மேஷன் புக்லெட்டில் கொடுத்துருப்பாங்க, காலேஜ் இன்ஃபர்மேஷன் புக்லெட்டில். இப்போ வந்து கொடுத்துட்டு நீங்கள் சர்ச்சின்னு கொடுக்கணும். சர்ச்சின்னு கொடுத்தாவே இங்கே வந்து தெளிவாக வந்துடும். பாருங்கள், ஃபஸ்ட்டு வந்து அந்த காலேஜஸில் என்னென்ன டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு முழுமையாக இருக்கும். கிட்டத்தட்ட இதில் எத்தனை டிபார்ட்மெண்ட் இருக்குன்னு சொல்லிட்டு. இது நான் செலக்ட் பண்ணிக்கிற காலேஜ் கோடு வந்து பார்த்தீங்கன்னாக்கா அதோட அட்ரஸ் டீட்டெயில்ஸ் இங்கே இருக்கும். அண்ணா யூனிவர்சிட்டி I mean University Departments of Anna University Chennai, C G Campus, Sardar Patel Road, Guindy, Chennai ஆறு லட்சத்தி இருபத்தஞ்சி. அதான் வந்து காலேஜோட நேம் அண்ட் அட்ரஸ். அதே மாதிரி நீங்கள் செலக்ட் பண்ணுற காலேஜஸ் கோடு அதுக்கான கரெக்டான நேமிங் வந்திருக்கான்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணிட்டு நீங்கள் கட் ஆஃப் மார்க்கை செக் பண்ணணும். ஓகேங்களா? சப்போஸ் லாஸ்ட் இயர் பயோமெடிக்கல் வந்து பார்த்தீங்கன்னா எந்தெந்த கட் ஆஃப்ல செட் பண்ணியிருக்காங்க, ஐ மீன் லைக் முடிஞ்சிருக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா ஓ ஓசி வந்து பார்த்தீங்கன்னா one ninety five cut off மார்க்கில் முடிஞ்சிருக்கு. B C one ninety one point five. Suppose இதுக்கு மேலே எடுத்தவங்களுக்கு எல்லாருக்குமே சீட் கிடச்சிருக்கும். Up to one ninety five வரைக்கும் ஓசி கம்யூனிட்டி கிடச்சிருக்கும். அதுக்கு கீழே எடுத்திருந்தால் இந்த டிபார்ட்மெண்ட் அவங்களுக்கு கிடச்சிருக்காது. எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா one ninety four point seven five எடுத்திருந்தால் கூட அவங்களுக்கு வந்து கிடச்சிருக்காது. அதான் வந்து இங்கே வந்து கட் ஆஃப் மார்க் வந்து மென்ஷன் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த கட் ஆஃப் மார்க் வரைக்கும் இந்த காலேஜில் சீட் லாஸ்ட் இயர் வந்து பார்த்தீங்கன்னா கிடச்சிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மீனிங். ஓகேங்களா? சிமிலர்லி ஃபார் பிசி வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ கட் ஆஃப் மார்க்னு பாருங்கள், one ninety one point five, B C M one ninety three point five, M B C one eighty eight point eight four five. Remaining two community வந்து பார்த்தீங்கன்னா அவங்க வந்து ஃபில்அப் பண்ணல, I mean I mean seat vacancy அந்த டீட்டெயில்ஸ் எதுவுமே இங்கே கொடுக்கல. ஓகேங்களா? அடுத்தது எஸ்சி வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி ஃபோர், எஸ்சிஏ வந்து பார்த்தீங்கன்னா one sixty four. So plus or minus இந்த ஆண்டுமே அந்த சிமிலர் கட் ஆஃப் மார்க் தான் வரும்னு சொல்கிறாங்க, கொஞ்சோண்டு கம்மியாக வரும். ஸோ அதனால் உங்களுக்கு இந்த காலேஜஸ் கிடைக்குமா கிடைக்காதான்னு சொல்லிட்டு நீங்கள் கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணிவிட்டு செக் பண்ணிக்கலாம். கட் ஆஃப் மார்க் கால்குலேட் பண்ணலன்னா என்னோடய சேனலில் முன்னாடி வீடியோவில் நான் வந்து போட்டிருக்கேன் கட் ஆஃப் மார்க் கால்குலேஷன் எப்படி பண்ணுறதுன்னு சொல்லிட்டு. அதுக்கான லிங்க்குமே இந்த டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன், நீங்கள் கால்குலேட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கப்புறம் மற்ற டிபார்ட்மெண்ட்ஸ்க்கான டீட்டெயிலுமே இங்கே இருக்குது. நீங்கள் வந்து எந்த டிபார்ட்மெண்ட் வேணுமோ அந்த டிபார்ட்மெண்ட் ஸ்பெசிஃபிக்காக செலக்ட் பண்ணி எந்த காலேஜஸ் வேணுமோ அந்த காலேஜ் கோட் போட்டு நீங்கள் செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? இதுதான் வந்து நீங்கள் எப்படி கட் ஆஃப் மார்க் வந்து காலேஜ் கோடு யூஸ் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்தோம். இப்போ வந்து வேறு காலேஜ் நேம் செலக்ட் பண்ணி நம்ம பார்க்கலாம். சப்போஸ் ஏதாவது ஒரு காலேஜ் எடுத்துக்கலாம் அதுக்கு. ஓகேங்களா? செம் சம் கவர்மெண்ட் காலேஜஸாக இருக்கட்டும், ஏதாச்சும் ஒரு காலேஜ். ஓகே, நம்ம கவர்மெண்ட் காலேஜ் பர்கூர் கொடுத்துருக்காங்களா, ஓகே, அதை பார்த்து அதோட காலேஜ் கோடு வந்து இங்கே செலக்ட் ஆகிடும். நம்ம சர்ச் கொடுக்கலாம். சர்ச் கொடுத்தோடனே வந்துருச்சு. அந்த காலேஜில் மினிமம் வந்து பார்த்தீங்கன்னா மொத்தம் நாலு டிபார்ட்மெண்ட் இருக்குது. அந்த நாலு டிபார்ட்மெண்ட்டில் என்னென்ன கட் ஆஃப் வந்து வந்திருக்குன்னு சொல்லிட்டு நீங்கள் இங்கே பார்த்தாவே தெளிவாக புரிஞ்சிடும். ஸோ மெக்கானிக்கலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப லீஸ்ட் கட் ஆஃப்லேயே வந்து சீட் கிடச்சிருக்கு. பார்த்தீங்கன்னாவே தெரியும். Compare to the other department one forty ஒனில் வந்து நீங்கள் வந்து கட் ஆஃப் மார்க்கில் வந்து கிடச்சிருக்கு. ஸோ உங்களுக்கு எந்த டிபார்ட்மெண்ட்டில் ஜாயின் பண்ணணுமோ நீங்கள் எந்த கம்யூனிட்டி அது வாரியாக நீங்கள் வந்து ரேங்கிங் வந்து இங்கே sorry rank cut off mark வந்து இங்கே செக் பண்ணிக்கலாம். நம்ம இப்போ வந்து ரெண்டு மெத்தடில் பார்த்தோம். ஒன்று வந்து காலேஜ் கோடு செலக்ட் பண்ணி, இன்னொன்று வந்து காலேஜ் நம்ம செலக்ட் பண்ணி, அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பிரான்ச்சை செலக்ட் பண்ணிட்டு, சப்போஸ் ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்க்கு அந்த பிரான்ச்சை செலக்ட் பண்ணிவிட்டு நம்ம சர்ச் பண்ணி பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. ஓகேங்களா?
Get details கொடுத்து நான் ஃபஸ்ட்லேருந்து வரலாம், அப்போ தான் வரேன்னு நினைக்கிறேன். ஆ பிரான்ச்சை செலக்ட் பண்ணிட்டு நம்மளுக்கு எந்த இதில் வந்து வேணும், எந்த டிஸ்ட்ரிக்டில் வேணும்னு சொல்லிட்டு செலக்ட் பண்ணணுமா இல்லையா, இல்லை டேரெக்டாக வருதா? ஓகே, சப்போஸ் நம்ம வந்து சென்னை டிஸ்ட்ரிக்டில் செலக்ட் பண்ணிக்கலாம். கிளியர் சர்ச் கொடுத்துடணும். சாரி, கிளியர் சர்ச் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணுங்கள். இப்போ சர்ச் பண்ணலாம். ஓகேங்களா, இப்போ வந்துடுச்சு பாருங்கள், டிபார்ட்மெண்ட் செலக்ட் பண்ணியாச்சு. ஸோ ஒவ்வொரு முறை நீங்கள் முடிக்கும் போது கிளியர் சர்ச் யூஸ் பண்ணுங்கள். அதை மறந்தாச்சு நான். ஸோ திரும்ப உங்களுக்கு ஞாபகப்படுத்துகிறேன். ஒவ்வொரு நே முறை நீங்கள் சர்ச் பண்ணும்போது கிளியர் சர்ச் கொடுத்துட்டு அவங்க வந்து உங்களுக்கு ஈஸியாக வந்து செட் பண்ணிக்கலாம் values, I mean like set பண்ணிக்கலாம் கரஸ்பாண்டிங் அந்த இன்ஃபர்மேஷன் எதை பேஸ் பண்ணி நம்ம கண்டுபிடிக்கலாம்னு சொல்லிட்டு. ஸோ இப்போ வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங் சர்ச் பண்ணியாச்சு, வந்துடுச்சு. மொத்தமாக வந்து இதில் எல்லா காலேஜஸுமே ஏரோநாட்டிக்கல் டிபார்ட்மெண்ட்டில் இருக்கிற எல்லா காலேஜ் கட் ஆஃப்மே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா, சில காலேஜஸ் டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க சீட் வந்து அந்த கரஸ்பாண்டிங் இதில் ஃபில்லப் ஆகாதனால அது வந்து ஸ்டார் போட்டு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டீட்டெயில்ஸ் போட்டுருக்காங்க பாருங்கள். ட்ரிபிள் ஸ்டார்னா not all available seats are filled, so cut off mark and ranks not applicable. So அது சீட் வந்து ஃபில் ஆகல, அதனால் வந்து பார்த்தீங்கன்னா அதோட இது வந்து இன்ஃபர்மேஷன் இல்லைன்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஓகேங்களா, எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு பேஜ் போகலாம். ஃபஸ்ட் பேஜில் வந்து பார்த்தீங்கன்னா என்னென்ன சீட்டு காலேஜஸ் என்னென்ன இதுன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா டாப்பில் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னாக்கா எம்ஐடி கேம்பஸில் இருக்கிற அண்ணா யூனிவர்சிட்டி தான். ஓகேங்களா, அதில் வந்து ஏஐ கோடில் ஐ மீன் ஏரோநாட் நம்ம தான் செலக்ட் பண்ணியிருக்கோம். எந்தெந்த கம்யூனிட்டி எவ்வளோ கம் லைக் கம்ப்ளீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு நம்ம ஈஸியாக பார்க்கலாம். ஒன் நைன்ட்டி ஃபைவ்ல க இது கம்ப்ளீட்டாக இருக்குது O C. So B C one ninety two point five, B C M வந்து பார்த்தீங்கன்னா one ninety one point five, M B C one ninety one, S C one eighty four point five four five, S C A one fifty nine point five. So இந்த கட் ஆஃபில் வந்து அந்த காலேஜில் முடிஞ்சிருக்கு. ஸோ சப்போஸ் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வேறு காலேஜ் தான் தெரியணும் அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா இங்கே வந்து காலேஜ் நேம் இருக்கும் தெளிவாக. அந்த காலேஜுக்கான கட் ஆஃப் மார்க், சப்போஸ் ராஜலட்சுமினா அதில் கட் ஆஃப் மார்க் எவ்வளோ கம்ப்ளீட் ஆகிடுன்னு சொல்லிட்டு இங்கே கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி K C G colleges, so Dhanalakshmi Srinivasan, so அது மாதிரி நிறைய காலேஜஸ்க்கான கட் ஆஃப் மார்க் டீட்டெயில்ஸுமே இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு ஸ்பெசிஃபிக்காக டிபார்ட்மெண்ட்டு தான் வேணும் அப்படின்னா இந்த டிபார்ட்மெண்ட்டை செலக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உங்களுக்கு காலேஜ் லிஸ்ட்டுமே ஈஸியாக செலக்ட் பண்ணலாம். ஓகேங்களா, நெக்ஸ்ட்டு கிளியர் சர்ச் கொடுத்துடலாம். நெக்ஸ்ட் வந்து டிஸ்ட்ரிக் வேறு ஏதாச்சும் ஒரு டிஸ்ட்ரிக் செலக்ட் பண்ணிவிட்டு எக்ஸாம்பிள் சென்னை டிஸ்ட்ரிக்கு அதை சர்ச் பண்ணலாம், என்ன வருதுன்னு பார்க்கலாம். ஆஹா சாரி, ஒரு particular department and corresponding district ரெண்டுமே இது பண்ணிட்டா கிளியர் சர்ச் கொடுத்துடலாம். Agriculture engineering and Chennai district. Okay, search. Okay, வந்துச்சு பாருங்கள்.
அதாவது நம்ம வந்து ரெண்டு விதமாகவும் சர்ச் பண்ணலாம். சப்போஸ் ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துட்டு ஃபுல்லாகவும் சர்ச் பண்ணலாம் ஹோல் ஸ்டேட்டுக்குமே. இல்லைன்னா ஒரு டிபார்ட்மெண்ட்டை கொடுத்துட்டு அந்த கரஸ்பாண்டிங் ஸ்டேட்மெண்ட், இந்த ஸ்டேட்மெண்ட் தான் நான் ஃபோக்கஸ் ஆகியிருக்கேன் அப்படின்னா அது மாதிரியுமே செலக்ட் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அது மாதிரி தான் இங்கே செலக்ட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். சப்போஸ் வந்து பார்த்தீங்கன்னா சென்னை டிஸ்ட்ரிக்டில் நாலு காலேஜஸில் இருக்குது அக்ரிகல்ச்சர் இன்ஜினியரிங், அதோட கட் ஆஃப் மார்க் டீட்டெயில்ஸுமே இங்கே கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? Thank you so much for வாட்சிங் this video. இந்த வீடியோ வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மிகவும் பயனுள்ளதாக இருக்குன்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். மேலும் இந்த ஆண்டு யார் யாரெல்லாம் இன்ஜினியரிங் அட்மிஷன் நீங்கள் ஃபில்அப் பண்ணியிருக்கீங்களோ உங்களோட டீட்டெயில்ஸை கமெண்ட்டை வந்து கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு என்ன சந்தேகம்னாலும் கேளுங்க. மேலும் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். அவங்களுக்கும் இந்த யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன் தெரியட்டும்னு சொல்லிட்டு நீங்கள் ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.